வணக்கம். இன்னைக்கு நாம நவீன வாழ்க்கையில அதிகமாகிட்டே வர்ற மன அழுத்தம், அப்புறம் அந்த பதட்டம், சுய விமர்சனம் இதெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இதுக்கு முக்கியமா ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல டான் ஹாரிஸ் சில நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கார். அதை வச்சு தான் பேச போறோம்.
ரொம்ப முக்கியமான உரையாடல் அது.
ஆமா, இந்த சவால்களை எப்படி எதிர்கொள்ளலாம், மன அமைதிக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல இந்த மன அழுத்தம், பதட்டம்னு சொல்றோம் இல்லையா, அது ரெண்டுக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம். டான் ஹாரிஸ் சொல்ற மாதிரி.
ஆமா, அது முக்கியம். மன அழுத்தம்னா சிம்பிளா சொல்லணும்னா நம்ம செய்ய வேண்டிய லிஸ்டுக்கும் அதை முடிக்க நம்ம கிட்ட இருக்கிற சக்திக்கும் நடுவுல இருக்கிற ஒரு கேப் மாதிரி.
கரெக்ட். அதாவது வேலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு, ஆனா அதை சமாளிக்கிற தெம்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு உணர்வு.
சரி.
ஆமா, பதட்டம்ங்கிறது கொஞ்சம் வேற. எதிர்காலத்துல ஏதோ கெட்டது நடந்துடுமோ அப்படின்னு ஒரு பயம், ஒரு அச்சுறுத்தல் உணர்வு.
ஓ, புரியுது. இந்த ரெண்டுமே இப்ப ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, முன்ன விட இப்ப ரொம்பவே ஜாஸ்தி. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
அதுல ஒண்ணு நிச்சயமா இந்த சோஷியல் மீடியாவா பாக்குறோம்ல, எல்லாரும் அவங்க வாழ்க்கைய எப்படி காட்டுறாங்கன்னு.
நிச்சயமா அது ஒரு பெரிய காரணம். மற்றவங்களோட ஒப்பிட்டு பாக்குறது, அப்புறம் உலகம் இப்படிதான் அப்படின்னு ஒரு தப்பான பார்வை வர்றது. உண்மையான நேரடி தொடர்புகள் குறையுது பாருங்க, அதுவும் ஒரு பிரச்சனை.
உண்மைதான். ஆனா இதுக்கு இன்னும் ஆழமான காரணம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அதாவது நாம இயல்பிலேயே ஒரு சமூக விலங்கு. நமக்கு மத்தவங்களோட ஒரு உண்மையான தொடர்பு தேவை. ஆனா இப்ப இருக்கிற வாழ்க்கை முறை
நம்மள தனியாக்கிடுதா?
ஆமா, ஒரு விதத்துல தனிமைப்படுத்துது. அந்த அடிப்படையான தேவை பூர்த்தியாகாத ஒரு வெற்றிடம், அது கூட சில சமயம் மன அழுத்தமா வெளிப்படுது.
அந்த தேவைய கவனிக்காம நாம என்ன பண்றோம்? போன்ல போய் ஆறுதல் தேடுறோம்.
ஆமா.
அதுக்கு டான் ஹாரிஸ் ஒரு வழி சொல்றாரு. போனை எடுக்கும்போது ஒரு கேள்வி கேட்கணுமா?
எனக்கு இப்போ உண்மையில என்ன தேவை அப்படின்னு. சலிப்பா இருக்கா, இல்ல சங்கடமா இருக்கா, இல்ல தனியா ஃபீல் பண்றமா அப்படின்னு.
ஓ, அந்த உண்மையான தேவை என்னன்னு பார்த்தா போன் அதுக்கு சரியான பதிலான்னு யோசிக்க தோணும்.
கரெக்ட். இதுக்கு தியானம் மாதிரி சுய விழிப்புணர்வு பயிற்சிகள் ரொம்ப உதவும்.
அது எப்படி?
நீங்க கொஞ்சம் விழிப்பா இருந்தீங்கன்னா போன நோன்றதை விட நல்ல அனுபவங்கள் இருக்குன்னு உங்க மனசுக்கே புரிய ஆரம்பிக்கும். குடும்பத்தோட பேசுறது, சும்மா ஒரு புக்கு படிக்கிறது.
ஆமா ஆமா.
அப்புறம் வீட்லயே டெக்னாலஜி இல்லாத இடங்கள், நேரங்கள் அப்படி வச்சுக்கிறது கூட ஒரு நல்ல ஐடியா தான்.
சரி சரி. அடுத்ததா இந்த சுய விமர்சனம், நம்ம மேலேயே நம்ம ரொம்ப கடுமையா நடந்துக்கிறது.
ஆமா, டான் ஹாரிஸ் சொல்றது, உங்களை நீங்களே வெறுத்துக்கிட்டு மாற முடியாது. வளர்ச்சிங்கிறது எப்பவுமே ஒரு நேரான கோடு மாதிரி இருக்காது.
அதுல ஏற்ற இறக்கம் இருக்கும்.
நிச்சயமா.
தப்பு பண்ணுவோம், தடுமாறுவோம். அதனால உங்க மேல நீங்களே கொஞ்சம் கருணையா இருக்கணும்.
அது சரி. அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்றாங்க, டிஸ்டன்ட் செல்ஃப் டாக் அப்படின்னு. அது என்ன?
அது உங்க நண்பருக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி உங்க பேரை சொல்லி உங்ககிட்டயே பேசிக்கிறது.
எப்படி?
உதாரணத்துக்கு, ராம், தியானத்துல கவனம் போறது சகஜம்பா, அது பயிற்சியோட ஒரு பகுதி தான் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறது.
இது கேட்க கொஞ்சம் செயற்கையா இருக்கே.
ஆரம்பத்துல அப்படி தோணலாம். ஆனா பழகிட்டா ரொம்ப இமோஷனலான நேரத்துல இது ஒரு தெளிவை கொடுக்கும். அந்த உணர்ச்சி வேகத்துல இருந்து கொஞ்சம் விலகி நிக்க உதவும்.
ஓ, சரி சரி.
அதே மாதிரி நான் ஒரு சோம்பேறி அப்படின்னு உங்களை மொத்தமா லேபிள் பண்றதுக்கு பதிலா, இப்போ சோம்பலா இருட்டே அப்படின்னு அந்த உணர்வை மட்டும் பார்க்க பழகலாம். அது நிரந்தரம் இல்ல, தற்காலிகமானதுன்னு புரியும்.
இது நல்ல பாயிண்ட். அடுத்து தியானம். நிறைய பேர் இது ஏதோ ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க.
இல்லவே இல்ல. சொல்லப்போனா ரொம்ப சிம்பிள். மூணே ஸ்டெப் தான்.
சொல்லுங்க.
ஒன்னு, வசதியா உட்காருங்க.
2.
உங்க மூச்சு உள்ள போறது வர்றது, இல்ல உடம்புல ஏதாவது ஒரு உணர்வு, அதுல கவனம் வைங்க.
சரி.
மூணு, இதுதான் முக்கியம், கவனம் கண்டிப்பா சிதறும், எங்கேயாவது போகும்.
ஆமா, அதுதான் பிரச்சனையே.
அது பிரச்சனை இல்ல, அதை கவனிங்க. ஓ, கவனம் போயிடுச்சு அப்படின்னு கோவப்படாம மெதுவா மறுபடியும் கவனத்தை மூச்சுக்கு கொண்டு வாங்க. அவ்வளவுதான்.
இது தோல்வி இல்ல, இதுதான் பயிற்சி.
அதேதான், ஒவ்வொரு தடவை கவனத்தை திருப்பி கொண்டு வர்றதும் ஒரு சின்ன வெற்றி.
நல்வாழ்வுக்கு சில சமயம் நாம எதிர்பார்க்காத வழிகளும் இருக்குன்னு டான் ஹாரிஸ் சொல்றார். அதுல ஒண்ணு தாராள மனப்பான்மை, ஜெனராசிட்டி.
ஆமா, மற்றவங்களுக்கு நாம ஏதாவது சின்ன உதவி செய்யும்போது நம்ம கவனம் நம்மளோட பிரச்சனைகள், நம்ம சிந்தனைகள்ல இருந்து கொஞ்சம் வெளியே வருது.
நம்மள பத்தியே யோசிச்சுட்டு இருக்காம.
ஆமா, ஹெட் அவுட் ஆஃப் your ஆஸ்னு சொல்லுவாரே, அந்த மாதிரி. உங்க கவனம் வெளியே போகும்போது அந்த சுய கவலைக்கு இடம் குறையுது. அது ஒரு விதமான நிறைவை தருது.
ஓஹோ.
அதுவும் நிலையான சந்தோஷத்துக்கு ஒரு வழி.
இன்னொன்னு, சௌகரியமின்மைய எதிர்கொள்றது, அதாவது பயப்படுற விஷயத்த செய்யறது.
ஆமா, ஆனா சின்ன அளவுல, ரொம்ப கவனமா. உங்களுக்கு ஒரு விஷயம் செய்ய பயம்னா, இல்ல தவிர்க்கணும்னு தோணுச்சுன்னா, அதை கொஞ்சம் கொஞ்சமா எதிர்கொள்ள பழகணும்.
உதாரணத்துக்கு?
கூட்டமான இடத்துக்கு போறது பயம்னா கொஞ்ச நேரம் போய் நின்னுட்டு வர்றது. இல்ல லிஃப்ட்ல போறது பயம்னா ஒரு மாடிக்கு மட்டும் போயிட்டு வர்றது. இந்த மாதிரி.
இது மன உறுதிய வளர்க்குமா?
நிச்சயமா. சின்ன சின்னதா இந்த மாதிரி சவால்களை எதிர்கொள்ளும் போது வாழ்க்கையில வர்ற பெரிய கஷ்டங்களை சந்திக்க ஒரு தைரியம் வரும்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம மன அழுத்தம், பதட்டம்னா என்ன, அதுக்கு காரணம் என்ன, முக்கியமா சமூக ஊடகங்கள், அப்புறம் சுய விழிப்புணர்வு, நம்ம மேலேயே கருணை காட்டுறது,
தியானத்தோட எளிமை.
ஆமா. அப்புறம் இந்த தாராள மனப்பான்மை, பயத்தை எதிர்கொள்றதுன்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம், விவேகமான சுயநலம் அப்படின்னு ஒரு கான்செப்ட்.
Wise selfishness.
ஆமா, அதாவது மற்றவங்களுக்கு உதவுறது தான் உங்க சந்தோஷத்துக்கே சிறந்த வழி அப்படின்னு உணர்ந்து செயல்பட்டா அது உங்க வாழ்க்கை எப்படி மாத்தும்னு யோசிச்சு பாருங்க.
இது மேலோட்டமா சுயநலம் மாதிரி தெரியலாம். ஆனா ஆழமா பார்த்தா நமக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லது.
அதேதான், சிந்திச்சு பாருங்க.